Stalin uncle, what uncle, it's very wrong uncle. உங்க விஜய், உங்க அண்ணன், உங்க தளபதி, உங்க தமிழ். 2026 நாம தான், நாம மட்டும்தான். அது எவனாலும் தடுக்கவே முடியாது.
விஜயை பார்த்து பயந்துட்டாங்க, அலறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடே அலறுது. இது வந்து காசுக்காக வந்த கூட்டம் கிடையாது. பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து தானா சேர்ந்த கூட்டம். இன்னைக்கு எல்லாம் அவங்க காசை செலவு பண்ணி தான் வராங்க. இது கட்சி வந்து இவங்களுக்கு இவ்வளோ கொடு, 200 ரூபா கொடு, 300 ரூபா கொடுன்னு சேர்ந்த கூட்டம் கிடையாது. இது வந்து தானா சேர்ந்த கூட்டம், எழுச்சியோட வந்த கூட்டம். இது கண்டிப்பாக 2026 தமிழ்நாடு முதலமைச்சராக தளபதி கண்டிப்பாக பொறுப்பேற்பார். எம்ஜிஆர், ஜெயலலிதாவோ எல்லாம் சினிமா மூலமாக வந்தது தான். சினிமா மூலமாக வந்தால் மட்டும்தான் வர முடியும். அதனால் அவர் பிடிச்சிட்டாரு, தமிழ்நாடு கோட்டையை வந்துட்டாரு.
சீமான் பாத்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா வந்து
ஏங்க அவன் நோ கமெண்ட்ஸ், நோ கமெண்ட்ஸ். சீமான் பற்றிலாம் பேச விரும்பல.
ஏன்னா
ஏங்க அவர்லாம் யூடியூபருங்க, யூடியூப்பை பார்த்துட்டு வந்தவருங்க. அவரை பற்றிலாம் பேச விரும்பலைங்க.
ரெண்டே கட்சிகள் தான் போட்டி, ஒன்று டிஎம்கே, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒன்று டிவிகே, ஒன்று டிஎம்கே, அவ்வளோதான்.
விஜய் சார் வந்து நாங்கள் ரசிகராக இருந்தோம் முன்ன. இப்போ தவெக தலைவராக வந்தால் நாங்கள் இன்னும் பெருமைப்படுவோம். அவர் ஜெயிப்பார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் எங்கள் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுதோ அதே மாதிரி நிறைய குடும்பம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதனால எல்லாமே மாறுங்கிறது எங்களோட நம்பிக்கை.
தளபதி வந்தா இதெல்லாம் சரி செஞ்சா எந்த நம்பிக்கையில நீங்க எதிர்பார்த்து இருக்கீங்க?
எங்களுக்கு அவரோட இது வந்து பேசுகிற இது வந்து எங்களுக்கு இத்தனை பேரோட கூட்டம் வந்துட்டு இது இல்லை, எல்லா ஊர்லேயுமே தமிழ்நாட்டுமே இருக்குது. எல்லா தமிழ்நாட்டில் பூராமே இருக்காங்க. இங்கே இல்லை ரசிகர் அவருக்கு எல்லா பக்கமும் இருக்காங்க. அவர் எல்லாமே சரி செய்வாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறனால தான் நான் அதை சொல்லிட்டு இருக்கேன். எங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்காக படிப்புக்கு வசதி, எங்களோட வீட்டு வசதியிலேருந்து தொழில் வசதியிலேருந்து பிள்ளைங்களுக்கு படிப்பில் காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கு எல்கேஜி போகிற பிள்ளைங்க வரைக்கும் எந்த வசதியுமே இப்போதைக்கு கிடையாது. அதனால் எல்லா வசதியும் அவர் பண்ணி தருவாருங்க நம்பிக்கையில தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
பாதுகாப்புக்காக தான் தடையெல்லாம் விதிச்சிருக்காங்க. எல்லாரும் பொதுமக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தடையெல்லாம் போட்டிருக்காங்க. அதையும் தாண்டி நாங்க விஜயை பார்க்கணும்னு ஒரு ஆர்வமா வந்திருக்கோம். எங்கள் ஓட்டு எப்பொழுதுமே விஜய்க்கு. 1000 பேர் 1000 விமர்சனம் பண்ணிட்டுங்க. அதை பத்தி நாங்க கவலையே பட மாட்டோம். யாருக்கும் யாரோட விமர்சனக்கும் நாங்க பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நாங்க எங்க வேலையை பார்த்துக்கிட்டு நாங்க போய்கிட்டே தான் இருப்போம்.
சினிமால இருந்து ஏன் வரேன்னு கேட்குறீங்களா? சினிமாவில் இருக்கிறதுனால தான் இப்போ கோடிக்கு மக்களுக்கு தெரியுது அவரோட முகம். இப்போ சினிமாவில் இல்லைன்னா இப்போ நீங்களாம் வந்தாலும் சாதாரணமாக ஓட்டு போட்டுருவாங்களா? போடுவாங்களா? போட மாட்டாங்களா? அதே தான் இப்போ ஸ்டாலின் இருந்தால் மட்டும் என்ன பண்ணுறாரு? இப்போ இவர் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறீங்களா? இப்போ ஸ்டாலின் இருந்தால் என்ன பண்ணுறாரு அதை சொல்லுங்க. சரி, ஓகே. இப்போ விஜய் இவ்வளோ தூரம் பேசுறாரு, நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லியிருக்காரா? இது வரைக்கும் சொல்லியிருக்காரா? ஏமாத்திருக்காரா? உதயநிதி வந்து நான் வந்து இதை செய்வேன் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லிட்டு ஏதாவது செஞ்சிருக்காரா? செய்யல. இப்போ இவர் இது வரைக்கும் செய்யல, எதுவும் சொல்லலை. இவர் வந்ததுக்கு அப்புறம் செய்வார். விஜய் வந்ததுக்கு அப்புறம் செய்வார். சொல்லலை நான் வந்துட்டேன், ஐயோ நான் இது மாதிரி நான் செய்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. ஆனால் இந்த ஸ்டாலின் டிஎம்கே கொச்சையா அப்படியே நான் இதை செய்கிறேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க ஓப்பனாகவே சொல்கிறாங்களா இல்லையா?
ஏன் வந்து டிவிகே பார்த்து எல்லாம் பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து ஒன்றும் ஒரு எலெக்ஷன்ல கூட நிக்கல.
அதாங்க மக்கள் செல்வாக்கு, அதுதான் மக்கள் செல்வாக்கு. பயப்படுறாங்க மக்கள் செல்வாக்கு, அதே தான் பயம்.
பெரிய பெரிய ஆண்ட கட்சி, ஆள துடிக்கிற கட்சி எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே வந்து டிவிகே பார்த்து பயப்படுறாங்க.
ஒரே ஒரு காரணம் தாங்க, மக்கள் தாங்க. மக்களை பார்த்து தான் பயப்படுறாங்க. விஜய்க்கு உண்டான ஓட்டு மக்களோட ஓட்டு. காசு கொடுத்த ஓட்டு கூட, அந்த காசு கொடுத்த ஆள் கூட்டுறாங்களே, அது கொஞ்ச நேரம் தான் நிற்பாங்க. பின்னாடி போயிட்டே முன்னாடி போயிட்டு இருப்பாங்க, பின்னாடி கலைஞ்சு போயிட்டு இருக்கோம். இது பாருங்க, இவ்வளோ தூரம் 3 மணி நேரம் இல்லை, ரொம்ப நேரமாக நிற்கிறாங்க.
3 மணில இருந்து நிக்கிறோம். 3 மணில இருந்து நிக்கிறோம்.
ஏன்னா காசு கொடுத்து நிற்கிறாங்களா?
3 மணில இருந்து
நிற்கல. விஜய்க்காக, தளபதிக்காக, தளபதிக்காக நிற்கிறாங்க.
சீமான் அவர் பாத்தீங்கன்னா கட்சி
ஏன் அவன ஒரு டம்மி பீஸுங்க. நீங்கள் பாரு, அவனை பற்றி பேச பேசாதீங்க. அவனா ஆளே இல்லை.
கொள்கை இல்ல,
அவனா விஜய் என்ன சொன்னாரு?
அரசியல் ஆண்டவனை பத்தி பேசுறோம்.
விஜய் என்ன சொல்றாரு? சிங்கம் கூட உசுரோடு இருக்கிற வேஸ்டாக தான் ஆடுவாரு, செத்த இதை நான் சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி தான் செத்த போனோம் அவன். ஏன் ஸ்ட்ராங்கா இருந்தா ஏன் அலறானுங்க? இப்போ ஏன் அவ்வளோ தடை கொடுக்குறானுங்க?
காமராஜர் மலையில போட வேண்டியது எதுக்கு இங்க போட்டாங்க?
ஸ்ட்ராங்கா இருந்தா எதுக்கு இவ்வளோ தடை கொடுக்குறானுங்க?
பெரம்பலூர்ல காமராஜர் மலையில கேட்டுட்டாங்க.
ஒன்றும் இல்லை, மதுரையில் வந்து மாநாடு போட்டாங்க. மாநாடு போட்டு நல்லா இருக்கிறவங்கள வந்து நோண்டி நாங்கள் பாலம் கட்ட போகிறோம்னு சொல்லி அதில் ஃபுல்லாகவே தடை பண்ணானுங்க. பண்ணானுங்களா இல்லையா? ஏன் எதுக்கு பண்ணுறானுங்க? பயம். வேதநாயகன்னா பயம், விஜய்னா பயம்.
அடுத்த ஒரு வாரத்துல பாருங்க, இந்த ஒரு வாரம் ஃபுல்லா பாருங்க, இந்த ஒரு நாள் நடக்கிறது.
ப்ரோ ரெட் அண்ட் பிளாக் போட விடுறோம், கதற விடுறோம்.
அந்த மாதிரிலாம்
யங்ஸ்டரோட லைஃப் மாறும், அதை நம்புறோம். யங்ஸ்டரோட லைஃப் மாறும்.
இப்ப எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப மோசமா இருக்கு.
ஏன்னா
இல்லை, நாங்கள் கிராஜுவேட் படித்து முடிச்சிருக்கோம், படித்ததுக்கான வேலை கிடைக்கல. ஆனால் லைஃப் மாறும், அதுக்காக நாங்கள்
தளபதி வந்தா அது எப்படி வந்து சரி செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மாறும். இவங்க சொன்னதையும் செய்யலை, சொல்லாதையும் செய்யலை. அவர் வந்தால் சொல்லாமலே செய்வாருன்ற ஒரு ஹோப் இருக்குது எங்களுக்கு.
இப்ப இருக்க ஆட்சி என்னென்ன செய்யல நீங்க நினைக்கிறீங்க?
எதுவுமே செய்யலை, எதுவுமே செய்யலை, சொன்னதும் செய்யலை. அவங்களா ஒன்று சொல்கிறாங்க, அவங்களோட சேனலாக சொல்கிறாங்க. இவர் சொல்லாமலே செய்வார்னு நம்பிக்கை இருக்குது, ஹோப் இருக்குது எங்களுக்கு.
தேவையை மட்டும் பூர்த்தி பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், அவங்க கட்சியில் உள்ளவங்க, அவங்களுடைய எம்பி எம்எல்எஸ் மட்டும்தான் நல்லா இருக்காங்க. அவங்க கட்சியில் உள்ளவங்க தான். மற்றலாம் பொதுமக்கள் அவங்களால வந்து சந்தோஷமாக இல்லை, வெளியே சொல்லிக்கிறாங்க, சந்தோஷமாக கிடையாது.
எங்களை பசங்களை பொறுத்த அளவுக்கு அவர் கடவுள் ப்ரோ, ஓகேவா? கடவுளே அவர் தான். அதுக்கப்புறம் உடல் மண்ணுக்கு, உயிர் தளபதிக்கு
நிறைய விதிச்சாங்க, அதெல்லாம் எப்படி
ப்ரோ. அதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் முதல்ல டிஎம்கே தான் ப்ரோ. ஓப்பன் டாக்கா சொல்லணும்னா ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் காரணம் டிஎம்கே, ரெண்டாவது காரணம் யாருன்னு உங்களுக்கே புரியும், சொல்ல விரும்பல. மூணாவது காரணமும் நான் சொல்ல விரும்பல. அவங்க எல்லா பேருமே என்னதான் பண்ணாலும் சரி, எப்படிதான் குறுக்கால எது போட்டாலும் 2026ல 2026ல தளபதி மட்டும்தான் சிஎம். 2026ல தளபதி மட்டும்தான் சிஎம்.
ஆனா தலைவர், ஆனா ஆனா தலைவா, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் தலைவா.
வேற யாருமே வர முடியாது, யாருமே வர முடியாது,
தலைவர் வந்து படம் எடுக்கிறதுக்கு திருச்சி லைன்லாம் பயிருக்கெல்லாம் வரலாம், ரைட்டுங்களா? ஆனா பெரம்பலூர் மாவட்டத்துல காலுக்கு இப்பதான் வைக்க போறாரு. பெரம்பலூர் மாவட்டத்துல இப்பதான் கால் வைக்கிறாரு. எங்க ரத்தம், என் உயிர், என் மண்ணு, என் தங்கம், என் பவுன் அவரு, அவ்வளவுதான்.
காசு கொடுத்து கூட்டம் கூட்டக்கூடாது, தானா சேரணும்னு. இது வந்து தானா சேர்ந்த கூட்டம். காசுக்காக ஒருத்தவங்க கூட வரல இங்க. அந்த ஆள் முகத்தை பார்த்தா மட்டும் போதும் நீங்க நின்றுட்டு இருக்கோம். சாப்பிடாம தண்ணி குடிச்சிட்டு இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம் ப்ரோ, சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்துட்டு தளபதி தரிசனம் அந்த இடத்துல என்னைக்குமே சொல்றேன், 2026ல தளபதி வந்துட்டாரு வந்துட்டாருன்னு கேட்டாலே அடுத்த நிமிஷம் அங்க டிஎம்கே ஒளிக தான். டிஎம்கே படம் இங்க ஓடாது. என்றும் இன்றும் என்றும் தளபதி மட்டும்தான்.
தளபதி வரணும், ஆட்சி மாறணும், இங்க இருக்கிறது எல்லாமே மாறணும். எங்க அண்ணன் தளபதி தான்.
தளபதி வரணும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த நாட்டையே அவர் தான் மாத்துவாரு.
ரொம்ப எக்ஸைட்டா இருக்குது. லைஃப்ல நாங்கள் ஒரு டைமாக தான் அவரை நான் பாத்திர மாட்டேனாலும் நான் சின்ன வயசுலேருந்தே அவர் ரொம்ப ஃபேன் நான். அது வந்து இப்போ நிறைவேற போகுதுங்கிறது நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக நான் இருக்கோம்.
போராட்டம் பண்றதுக்கு நிறைய தடைகள்லாம் விதிச்சாங்க, அதெல்லாம் பார்க்க
எந்த தடைகளாக இருந்தாலும் அதை தகர்த்து எறிஞ்சிட்டு எங்கள் தளபதி கண்டிப்பாக வருவார், வர வைப்போம்.
எதிர்பார்க்கறீங்க? எதுக்காக தளபதி வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
நிறைய இந்த சமுதாயத்துல இருந்து இந்த தமிழ்நாட்டில் ஃபுல்லாக நிறைய குறைகள் இருக்கு. அந்த அனைத்து குறைகளையும் எங்கள் தலைவர் வந்து முற்றிலுமாக எங்களுக்கு எல்லாமே நிறைவேற்றி தருவார். அனைத்து மக்களும் சமம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக வரும். அது எங்கள் தலைவர் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். அதனால அவர் எப்போ வருவார்னு நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம்.
என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இப்ப இருக்க ஆட்சியில நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, என்ன குறை நினைக்கிறீங்க? தளபதி வந்து என்ன செய்யணும்?
இந்த ஆட்சி ஃபுல்லாமே குறைதான். இந்த இத்தனை குறை, இதுதான் குறை, இதுதான் நிறைன்னு சொல்லி சொல்ல முடியாது. மொத்தமுமே குறைதான். அந்த அனைத்து குறைகளையுமே தகர்த்தெறிஞ்சிட்டு இந்த மக்களுக்கு நிறைவான ஆட்சியை எங்கள் தலைவர் அமைச்சு தருவார்.
நிறைய பேர் ரொம்ப விமர்சிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி
விமர்சனம், ஒருத்தங்க வந்து முன்னேறி வராருன்னா பல விமர்சனங்களை கடந்து தான் வெளியில வர முடியும். விமர்சனங்கள் வந்தால் மட்டும்தான் நம்ம வெளியில வந்து பெருசாக வளர முடியும். 2026 எங்கள் தளபதி தான் ஆட்சி அமைப்பார். 2026 டிவிகே தான் ஆட்சி அமைக்கும்.
மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க. மற்ற கட்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தளபதி விஜய் வந்தால் மட்டும்தான் இவ்வளோ நெருக்கடி வருது. ஏன்னா அவங்க எல்லாத்துக்கும் தளபதியை பார்த்தாலே ஒரு பயம். பயம்னா என்னென்னா சாதாரண பயம் கிடையாது. எங்கே அடுத்தது சிஎம் ஆயிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு. அதனால தான் முழுக்க முழுக்க நெருக்கடி கொடுக்குற காரணம்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இவர் இன்னும் ஒரு எலெக்ஷனில் கூட ஒன்றும் நிற்கல. இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சு இப்போ தான் பிரச்சாரத்துக்கு வராரு. அப்படி இருந்த நிலையில இப்போ இவ்வளோ பார்த்து பயப்படுறாங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்?
இங்கே பார்த்தீங்கல்ல எவ்வளோ பேருன்னு, தளபதிக்கோசரம் உயிரே கொடுக்குற கூட்டம் இருக்குது இங்கே. அதனால் வந்து அவர் கண்டிப்பாக அடுத்த 2026 அவர் தான் சிஎம்.
இங்கே வந்து 7 மணிக்கு வரேன்னு சொன்னார். இப்போ டைம் 8 ஆகுது, ஒன்றும் இங்கே வரல. ஆனாலும் இப்போ கூட்டம் வந்து கலைஞ்சபடியே இல்லை, வந்துக்கிட்டே தான் இருக்கு.
அண்ணனை பார்க்காம போக மாட்டாங்க. இங்கேருந்து 12 மணி ஆனாலும் சரி தான் நைட்டு இங்கேருந்து அண்ணனை பார்க்காம நாங்கள் போக மாட்டோம். அங்கே அரியலூரில் ரொம்ப கூட்டம், அங்கேயே தெரியும் நம்ம தளபதி அண்ணனுக்கு எல்லா இடத்துலையுமே கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் மக்கள் கூட்டத்தினால ஒரு மக்கள் வெள்ளத்தில் வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் நாங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விமர்சனம்லாம் வைக்கிறாங்க, அதெல்லாம் எப்படி நான் பார்க்குறீங்க?
அரசியலில் இதெல்லாம் சாதாரணங்க.
சீமான்லாம் ரொம்ப பேசுறாரு.
அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் ரொம்ப மனநலம் பாதிக்கப்பட்டாருன்னு சொல்கிறாங்க. அதான் உண்மைன்னு நினைக்கிறேன் நானும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவர் தமிழ் தேசியம் ஒரு இதை வந்து இத்தனை வருஷமா கட்டமைச்சிருந்தார். நீங்கள் சினிமா பிரபலத்தோட வந்து அதை மொத்தமாக தகர்த்து அடிக்கிறீங்க, அதனால வந்து அவர் இந்த அளவுக்கு வெறுப்பாக பேசுறான்னு அவரே சொல்றாரு. அதை எப்படி நான் பார்க்குறீங்க?
அதான் சொல்கிறேனே, அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால் அவருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அவருக்கு திமுக ஆட்சியில் போய் பார்த்துட்டு டொனேஷனை கொடுத்தாங்களா என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல. அதை வாங்கிட்டு வந்ததுலேருந்து அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு. திமுக ஃபஸ்ட்டு ஆதரித்து எதிர்த்து தான் பேசிகிட்டு இருந்தார். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அவர் திமுக ஆதரிக்கிற மாதிரி பேசிட்டு இப்போ தளபதியை வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காரு.
இப்போ கொள்கை இல்லை கொள்கை இல்லை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கட்சியில் எல்லாம் வந்து ஃபேன்ஸ் தான், இவங்கெல்லாம் ஓட்டா மாற மாட்டாங்க.
எங்களுக்கு அண்ணன் செய்வாருங்க, அவ்வளோதாங்க. அண்ணன் மேலே நம்பிக்கை. அண்ணன் எங்களை கைவிட மாட்டார். எப்பயுமே அண்ணன் வந்து தான் தம்பிங்களுக்கு என்ன செய்யணும், தான் அக்காவுக்கு என்ன செய்யணும், நம்ம தங்கச்சிக்கு என்ன செய்யணும் அவருக்கு தெரியும். எல்லாரும் உறவாக தான் நாங்கள் இருக்கோம், யாரும் வேற்றா கிடையாது.
பிரபலத்தை பார்க்கறதுக்கு கூட்டம் வரும், ஆனால் ஓட்டா மாறாதுன்ட்டு நிறைய விமர்சனம்லாம் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இதே பிரபலம் தானேங்க டிஎம்கேக்கு ஓட்டு போட்டுச்சு, ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டுச்சு. இப்போ அதே கூட்டம் விஜய்க்கு ஓட்டு போடாதா? எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? அதே அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போட்ட கூட்டம் இவங்களுக்கு மட்டும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக 2026 எல்லாரும் ஓட்டும் விஜய்க்கு தான். 2026 அண்ணன் தளபதி தான் சிஎம்.
தளபதி வந்தா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணுவார். அண்ணன் வந்து நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு.
இந்த மாதிரி ஜாதி எல்லாம் பார்க்கக்கூடாது, மதுவெல்லாம்
இங்கே நிற்கிறதுல எல்லா ஜாதியும் இருக்காங்கங்க. இங்கே வந்து இந்து இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, எல்லா ஜாதியும் கலந்து தான் இருக்குது. நாங்கள் ஜாதியை பற்றி பார்க்கல, ஜாதியெல்லாம் நாங்கள் நினைக்கிறதே கிடையாது. எல்லாரும் அண்ணன் தம்பி மாமா மச்சான், அவ்வளோதான்.
புதுசா யாராவது வந்தா எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்ல.
என்ன நல்லது நடக்கும்?
இப்ப சொல்றாங்க, ஆனா யாருமே எதுவும் செய்ய மாட்டாங்க. இப்ப அவர் வந்தா வச்சு ஏதாவது செய்வார்ல.
என்ன செய்யல இவங்க? இப்ப நல்லா தானே ஆட்சி பண்றாங்க.
நிறைய சொன்னாங்க, ஆனா இது வரைக்கும் எதுவுமே செய்யலல்ல.
தலைவர் நாளே முதல்வர் என்றும் டிவிகே.